கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த கால தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பவுலடிகளார் கொலோசெயர் சபைக்கு எழுதின நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கொலோசெயர் 3:20. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில் எங்களோடு பேசுங்க. இன்று நீர் எங்களை தேவைகள் என்ன, எதிர்பார்ப்பு என்ன, எந்த சூழல் இருக்கிறோம் என்பதை அறிந்து எங்களோடு பேசுகிறவர். இந்த நாளின் தேவைகளுக்கு ஏற்ப எங்களோடு பேசுங்க சுவாமி. உங்களுடைய வார்த்தைகளை புரிந்து அதன்படி எங்களை சீர்படுத்திக் கொள்ள, சரி செய்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் 37வது கீர்த்தனை பணிந்து நடந்து கொண்டாரே பரன் பாலனும் என்ற கீர்த்தனையை சேர்ந்து பாடலாம். நாம் இணைந்து இந்த பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
பணிந்து நடந்து கொண்டாரே பரன் பாலனும் கனிந்து தாய் தந்தையருக்கு, அணிந்து தேவதயவை பணிந்து மனதினோடு, அணிந்து தேவதயவை பணிந்து மனதினோடு, அவர்க்கு தணிந்து எதிர் முனைந்து சொல்லாத படி பணிந்து நடந்து கொண்டாரே பரன் பாலனும் கனிந்து தாய் தந்தையருக்கு. தந்தை தாய் தன்னை மதித்து அவருடைய தயவின் சித்தத்து கமைந்த மைந்தர்கள் உலகினில் வாழ்ந்து இருப்பாரென்று, மைந்தர்கள் உலகினில் வாழ்ந்து இருப்பாரென்று சிந்தை மகிழ்ந்து பரன் சேப்பிய மொழிப்படி பணிந்து நடந்து கொண்டாரே. பரன் பாலனும் கனிந்து தாய் தந்தையருக்கு. தந்தை கூகந்த வேளையில் அவருடனே விந்தையுடனே பயின்றார். நிந்தையதுவென்றெண்ணி சிந்தை கலங்கிடாமல், நிந்தையதுவென்றெண்ணி சிந்தை கலங்கிடாமல் எந்த வேதமும் நரை தன்னை பின்பற்றியேக பணிந்து நடந்து கொண்டாரே. பரன் பாலனும் கனிந்து தாய் தந்தையருக்கு.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே என்று பவுலடிகளார் கொலோசெயர் சபைக்கு எழுதுகிறார். பிள்ளைகளே என்று சொல்லி அழைப்பித்து அவர்களுக்கு சிறப்பான ஒரு செய்தியை வைக்கிறார். உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெற்றோரை எங்கே வைத்திருக்கிறோம், அவருக்கு கீழ்ப்படுகிறோமா என்ற காரியங்களை குறித்து இன்று ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். அவருடைய வார்த்தை திட்டம் தெளிவுமா இருக்குது. இன்று உங்களுக்கு அந்த வார்த்தை தேவை. நீங்கள் பெற்றோரை விட்டு விட்டீர்கள், பெற்றோரை கனம் பண்றதில்லை, பெற்றோரையே மறந்து போனீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் படிப்பு முக்கியம்தான், வேலை முக்கியம்தான். நீங்க உங்க வாழ்வில செட்டில் ஆகணும், நல்லது. அதற்காக உன் தாய் தந்தையரை மறந்து விடலாமா? நீங்கள் தாய் தந்தையரை நீங்கள் கனம் பண்ணாவிட்டால் யார் கனம் பண்ணுவார்? இந்த உலகத்துல உங்களுக்கு ஆண்டவரை அறிமுகப்படுத்தினவர்கள், இந்த உலகத்துல உங்களை ஒரு மனுஷனா வைத்திருக்கிறார். அதற்கு பெற்றோர் முழுமையாய் தன்னை அர்ப்பணித்தவர்கள், தங்கள் நேரத்தை கொடுத்தவர்கள், தங்களையே உங்களுடைய வாழ்வுக்காக அர்ப்பணித்தவர்கள். உங்களை பெற்று ஆளாக்கி உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ததை நினைத்து பாருங்கள். பூர்வீக காலங்களை நினைத்து பாருங்கள். இன்று பலவீனத்தின் மத்தியில, இயலாமையின் மத்தியில, சரீர பலன் குன்றி போன நிலையில உன் பெற்றோர்கள் ஒருவேளை இருக்கலாம். அவர்கள் எங்களுக்கு கவலைகிடமாய் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களை அவமானப்படுத்துகிறார்கள், எங்களுக்கு கஷ்டத்தை உருவாக்குகிறார்கள், கொடுக்கிறார்கள் என்று சொல்லி நீங்க உங்க பெற்றோரை நொந்துக்கிறீங்கல்ல. பெற்றோர்கள் அன்பா பேசுறது இல்லை, கிட்ட போய் உட்கார்றதே இல்லையே. என்னப்பா வேணும், என்னம்மா உங்களுக்கு தேவை, சாப்பிட்டீங்களா கேட்க மாட்டீங்களே. கேட்க நேரம் இல்லை. அவர்களை பார்த்துக்கிறதுக்கு வேலைக்காரர், உதவியாளர்கள், ஒத்தாசையாளர்கள். இப்போது வயது முதிர்ந்த பெற்றோர்கள் அவர்களை நம்பி இருக்கிறாங்க. வயது முதிர்ந்த காலத்துல மற்றவர்களை தேடி நாடி இருக்க வேண்டிய காலம்தான். ஆனால் உங்களுக்காக அவர்கள் தங்களுடைய நேரத்தை கொடுத்தாங்களே, தங்களை பணத்தை செலவழித்தார்களே, தங்களுடைய உழைப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்களே, நன்றி உள்ளவர்களா இருக்க வேணாமா? கண் கண்ட உன் பெற்றோருக்கு நீ நன்றி உள்ளவனா இல்லை என்றால், நன்றி உள்ளவர்களா இல்லை என்றால், காணாத ஆண்டவரிடத்தில் எப்படி நன்றி உள்ளவர்களா இருப்பீங்க? உங்களை குறித்து பெருமையா இந்த சமூகம் சொல்லுகிறது, சபை சொல்லுகிறது. ஆனால் உங்களுடைய பெற்றோர் என்ன சொல்லுகிறார்கள்? என் மகளை பார்த்து எத்தனோ நாள் ஆச்சு, என் மகனை பார்த்து எத்தனோ நாள் ஆச்சு, கால வருடங்களாச்சு என்று சொல்லி பல நிலைகளில துக்கப்படுகிறார்கள். இன்று உனக்கு படிப்பு வந்திருக்கலாம், இன்று உனக்கு வேலை கிடைத்திருக்கலாம், இன்று உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற பலன் யாருடையது? யார் கொடுத்தது? ஏதாச்சியாக வானத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல நீங்க. உங்களை தூக்கி சுமந்து தாளாட்டி உங்களுக்கென்றே தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் செலவிட்டவர்கள். இன்று பலன் இருக்கிறது, திறமை இருக்கிறது, தாளந்துகள் இருக்கிறது, வேலை இருக்கிறது, நல்ல வருமானம் இருக்கிறது. என் இஷ்டம் போல வாழ நினைக்கிறியா?
அதில் எப்படி உன்னுடைய பக்தியை பார்க்க முடியும்? என் இஷ்டம் போல இருப்பேன், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வேன் எப்படி சொல்ல முடியும் உன்னால? இமீடியட் காட் யாருன்னா உங்களுடைய பெற்றோர் தானே. நீ பார்க்கிற பெற்றோர் உனக்கு ஆண்டவர்கள். அவர்களையே நீ அன்பா நேசிக்க முடியல, அன்பு செலுத்த முடியல, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியலன்னா எப்படி நீ காணாத ஆண்டவருக்கு உண்மையா இருக்க போற? ஆண்டவரிடத்துல எப்படி நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்? நான் என் இஷ்டமா வாழ்வேன், என் இஷ்டமா நான் நடப்பேன் என்று தீர்மானித்து இருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, பிள்ளைகளே, இப்பொழுது உங்களை ஆராய்ந்து பாருங்க. இப்போது இருக்கிற பணம், இப்போது இருக்கிற திறமை, இப்போது இருக்கிற தாளந்து, இப்போது இருக்கிற காரியங்கள் நிலையானதல்ல. அது எப்போதுனாலும் உன்னை விட்டு விலகும். அப்படிதான் வேதத்தில் ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய பலன், தன்னுடைய திறமை, தன்னுடைய தாளந்து, பணம் இருந்தா போதும், நண்பர்கள் இருந்தால் போதும், இந்த தேசத்துல இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, இந்த ஊர்ல இருக்க முடியல, இப்படி யோசித்து தன் பெற்றோரை விட்டு விட்டான், தன் வீட்டை விட்டு விட்டான். தனக்கு வேண்டிய பணத்தை கேட்டு பெற்று தூர தேசத்துக்கு போயிட்டான். எவ்வளவு காலத்துக்கு எல்லாம் போச்சு ஒரு நாள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் எல்லாவற்றையும் அவன் செலவழிந்த பின்பு பலன் போச்சு. இப்ப இருக்கிற பலம் போயிடும், இப்ப இருக்கிற பணம் சேவிங்ஸ் போயிடும், இப்ப இருக்கிற வருமானம் போயிடும். நீ நினைச்சிருக்கிற நிலையான வேலை, நிலையான வாழ்வு, என்னை யாரும் அசைக்க முடியாது, எனக்கு யாரும் தேவையில்லைன்னு நினைக்கிறியே, இவைகளெல்லாம் உன்னை விட்டு போயிடும் ஒரு நாள். உன்னுடைய பெற்றோர் உன்னை விட்டு போக மாட்டாங்க. உனக்காக இன்றும் கரிசனையோடு, உனக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய தேவைகளுக்காக, உன்னுடைய காரியங்களுக்காக அவர்கள் ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்கிறார்கள். ஏனென்றால் உன்னுடைய காரியத்தை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். உன்னை பெற்றவர்களாச்சே, உன்னை பெற்று வளர்த்தவர்களாச்சே, உன்னுடைய தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன, உன் சரீரம் எதை ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதை அறிந்தவர்கள் அவர்கள் உனக்காக கண்ணீரோடு இருக்கிறார்கள். ஆனால் அந்த இளைய குமாரனோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனவ தூர தேசத்துக்கு எல்லாம் ஒரு நாள் போயிடுச்சு. எல்லாவற்றையும் அவன் செலவழிந்த பின்பு அவன் தேசத்துல கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்போது அவன் குறைவுபட தொடங்கினான் என்று பார்க்கிறோம்.
அதனால படிக்க வேணாம், வேலை செய்ய வேணாம், வாழ வேணாம்னு சொல்லலை நான். நீங்கள் இருங்கள், படிங்க, வேலைக்கு போங்க, பணத்தை சேகரிங்க, உங்க பெற்றோர்களை விட்டுறாதீங்க. பெற்றோர்களை கனம் பண்ணுங்க. நீங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களை வைத்துதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். வேத வசனம் தெளிவா சொல்லுது. 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம். நீங்கள் ஆண்டவர் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் சுதந்திரமாய் வைத்திருக்கிறார், ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். இதை தான் கண்டு அவர்கள் மகிழணும், சந்தோஷப்படணும். அவங்கள மறந்துடாதீங்க, அவங்கள விட்டு விடாதீர்கள். அதனால்தான் பவுல் அடிகளார் கொலோசை சபைக்கு எழுதும் போது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், விட்டுறாதீங்க. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்து, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்க, அது ஆண்டவருக்கு பிரியம்ன்றார். ஆண்டவருக்கு பிரியம், பெற்றோருக்கு மகிழ்ச்சி. ஆண்டவர் 100வது வயதுல ஆபிரகாமுக்கு ஒரு மகனை கொடுத்தார். அவன் வளர்கிறதை கண்டு மகிழ்ந்தான், அவன் விளையாடுகிறதை கண்டு பெருமிதம் பண்ணிட்டான். குழந்தையே இல்லை, மலடி என்று சொல்லியிருந்த சாராளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கும். அந்த வீடு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. ஆண்டவர் சொன்னார், உன் மகனை நான் சொல்ற இடத்துக்கு கொண்டு வந்து பலி செலுத்து என்று சொன்னார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னபடியே பலி செலுத்தும்படி தன் மகனை அழைத்து கொண்டு 2 கழுதைகள் அவைகளின் மேல விறகுகளை பொதிய வைத்து விட்டு 2 வேலையாட்களோடு அவன் பயணத்தை தொடங்கினான். ஆபிரகாமும் அவருடைய மகனும் வேலையாட்களோடு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். ஆண்டவர் சொன்ன மலை வந்தது. மலை அடிவாரத்துல ஆபிரகாம் வேலையாட்களை நிறுத்திட்டான், கழுதை நிறுத்தினான். கழுதையின் மேல இருந்த விறகுகளை கட்டி தன் மகன் மேல வைத்தான். அவன் எதுவும் பேசல, சந்தோஷமா ஓடிக்கின்னு ஓடியாந்து அவன் விளையாடி கொண்டு ரசித்து கொண்டு பெற்றோரோடு மகிழ்ச்சியாய் வந்தவன் இப்பொழுது அந்த விறகுகள் கட்டப்பட்டு ஈசாக்கின் மேல் வைக்கப்படுகிறான். அவன் மறு உத்தரவு சொல்லாம, எதிர்ப்பு முறுமுறுக்காமல் அதை தான் சுமந்து கொண்டு தகப்பனோடு நடந்தான் என்று வேதம் சொல்லுது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையில் நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் பெற்றோர் ஓடி உன் தாயார் உழைத்து நீங்கள் வளர்த்து எடுக்கப்பட்டீர்கள். இப்போது அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கலாம், இல்லை சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் உழைக்க முடியாமல் இருக்கலாம், எந்த காரியம் செய்ய முடியாம நடக்கக்கூட திராணியற்றவர்களாக இருக்கலாம். இப்போ அவர்களுடைய பாரங்கள் எல்லாம் பிள்ளைகள் மேல தான் வைக்கணும், வேற வழி இல்லை. பிள்ளைகள் தான் அவர்கள் பாரத்தை சுமக்கணும். இப்ப என்ன சொல்றீங்க? பெற்றோர் எங்களுக்கு பாரம்னு சொல்றீங்க, பெற்றோர்கள் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்றீங்க. பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. ஆபிரகாம் கழுதின் மேல் இருந்த கட்டைகளை அடுக்கி தன் மகன் மேல் வைத்தால் மகன் சந்தோஷமாய் சுமந்து தகப்பனோடு கூட நடக்கிறவனாய் இருக்கிறான். உன்னுடைய பெற்றோர் விட்டுறாதீங்க. வயது முதிர்ந்த காலத்துல அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், அவர்களோடு கூடி வாழுங்க, அவர்களை சேர்த்துக் கொள்ளுங்க. எங்க போவாங்க? அவர்களை அன்பு செலுத்தி அவர்களுடைய காரியங்களை பாருங்க, அவர் விருப்பத்தை நிறைவேற்றுங்க ஐயா. ஆண்டவர் பெரியவர், இயேசு அதற்கு முன் மாதிரி. யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல இயேசுவையும் அவருடைய தாயாரையும் ஒரு கல்யாணத்துக்கு அழைச்சிருந்தார்கள். கல்யாணத்திற்கு அவர்கள் சந்தோஷமா போனாங்க. இயேசு நல்ல ஒரு வாலிப சகோதரன், வாலிப வயது, நண்பர்களோடு பேசி மகிழ்ந்து சந்தோஷமா அந்த திருமணத்துல பங்கு கொண்டிருப்பார், பங்கு கொண்டிருந்திருக்கணும். இப்ப அந்த கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைந்தது, அங்க எங்க சலசலப்பு ஏற்படுகிறது. அந்த பொறுப்பை ஒரு இயேசுவின் தாயார் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் தாயார் அந்த குடும்ப சமாதானத்துக்காக, அந்த குடும்பத்தின் காரியங்களுக்காக அவர்கள் அந்த குறைவுபட்ட திராட்சரசத்தை நிறைவாக்க வேண்டும் என்ற பெரிதான ஒரு காரியத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் சுயமா செய்திருக்க மாட்டாங்க. என் மகன் இருக்கிறான், இதெல்லாம் அவனை பார்த்துப்பான். எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. கொஞ்சம் வேலை ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் கூட்டுன்னு வந்து தன் மகனிடத்துல சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு திராட்சை ரசம் குறைந்து போச்சு, அதற்கு நீங்க ஏதாச்சும் செய்ப்பான்னு சொல்லி அந்த வேலையாட்களை பார்த்து சொல்லுகிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்கப்பா, என் மகன் பார்த்துப்பார். தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய காரியங்களை தன் மகன் மேல் வைத்துட்டு அந்த அம்மா போயிட்டாங்க.
அவர் இயேசு தன் தாயார் சொன்னபடி, தன் தாயாரின் விருப்பத்தின்படி அந்த இடத்தில் இருந்த குறைவை நிறைவாக்குறதற்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அவர் இயேசு செய்த முதல் அற்புதம் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த திருமண வைபவத்தில், அந்த கல்யாண வீட்டில் குறைவை நிறைவாக்கினார் அப்படின்னு போட்டு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு தாயார் தன்னுடைய பாரத்தை தன் மகன் மேல வைக்கிறார். மகன் தன் தாயாரை திருப்திப்படுத்துகிறான், தாயாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறான். எவ்வளவு மகிழ்ச்சி! இந்த கல்யாண வீடு ஒரு சந்தோஷத்தை பெற்றது, மன நிறைவு பெற்றிருப்பார்கள். அன்பு சகோதரி சகோதரியே, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை கனம் பண்ணுங்க, அது நியாயம். எபேசியர் நிருபம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றார்க்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க, அது உனக்கு நன்மையை உண்டாக்கும், உன் ஆயுசு நாட்களை நீடித்திருக்க செய்யும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை சுவாமி, நீர் அவர்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பெற்றோர்கள் உடைந்து போயிருக்கிறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க. எல்லாம் என் பிள்ளைகளுக்கென்று கொடுத்து விட்டேன் என்று ஒன்றும் இல்லாதவனாய், அனாதையாய், நிராகதியாய், ஒன்றும் இல்லாதவனாய் என்று இருக்கிறேன். இப்பொழுது அலட்சியப்படுத்தப்படுகிறேன், துன்புறுத்தப்படுகிறேன், துரத்தப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம். கவலையோடு இருக்கிற ஆண்டவரே, பெற்றோரோடு இணைந்து செபிக்கிற ஐயா, ஆறுதல் படுத்துங்க, அவள் கண்ணீரை துடைங்க. பிள்ளைகள் எழும்பி பெற்றோர்களை கனமடுகிறவர்களாய் மாறட்டும். பிள்ளைகள் எழும்பி மறந்து போன பெற்றோர்களை நினைவு கூறட்டும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும்படியாய் பிள்ளைகள் எழும்பட்டும். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்கள் பெற்றோர்களை கனம் பண்ணுகிறவர்களாய் மாறட்டும், பெற்றோர்களை நேசிக்கிறவர்களாய் மாறட்டும், பெற்றோர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாறட்டும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முன் வரட்டும் ஐயா. இன்று உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க, ஒரு விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை சந்திங்க. இந்த வருடம் ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மகள் மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாறட்டும் ஐயா. வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். சரீர பலவீனத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய தழும்பென்ன கரங்களால் தொடுவீராக. உடைய சுகமளிக்கும் வல்லமாய் இப்பொழுது ஆண்டவரே அவர்களுடைய இருக்கைக்குள்ள படுக்கை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொருடைய சரீரத்தில் இருக்கிற செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கட்டும். சத்ருவின் பிடியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. எல்லா பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற இயேசுவின் நாமத்தினால் செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை ஒவ்வொருடைய சரீரத்தின் அவயங்களில வைப்பீராக.
உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது ஒரு அற்புதத்தை சரித்திரம் செய்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நாள் ஆசீர்வாதத்தினால மாற்றுங்க, மகிழ்ச்சியினால மாற்றுங்க. இந்த நாளின் பயணத்தில் நீங்க கூட இருங்கப்பா. உங்களுடைய சமூகம் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.